ஒன்றிய நிதியமைச்சரான nirmala sitharaman அவர்கள் நேற்றைக்கு ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டாங்க. அந்த நிகழ்ச்சியில மும்பையை சேர்ந்த ஒரு புரோக்கர், அதாவது இந்த பங்குச்சந்தையில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து கேட்ட கேள்வி என்பது இப்ப சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. அவர் கேட்ட கேள்விக்கு nirmala sitharaman அவர்களால் பதில் சொல்லவே முடியல. நாங்கள் வரியை செலுத்தி தான் எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே பணம் வருது, ஆனாலும் நாங்க ஏதாவது வாங்கணும்னா கூட எங்களுடைய பணத்துல பாதி பணத்தை வந்து கவர்மெண்ட்டே எடுத்துக்கிறது. நாங்க ஒரு ரிஸ்க் எடுத்து கம்பெனி வச்சு சம்பளம் கொடுத்து எல்லா வேலையும் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லீப்பிங் பார்ட்னராக கவர்மெண்ட் இருந்து எங்களை விட பணத்தை அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க, வரி மேல வரி போட்டு எங்களை இது பண்றாங்க. மும்பையில ஒரு வீடு வாங்கணும்னா கூட 11% GST கட்ட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி nirmala sitharaman கேட்பதை நம்ம பார்க்க முடியுது. nirmala sitharaman விழிபிதுங்கி நின்றார், எந்த பதிலுமே இல்லை என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது எதை காட்டுது அப்படின்னா, தெற்கிலிருந்து தொடங்கிய தீப்பொறி வந்து இன்றைக்கு இந்தியா முழுக்க பரவி இருக்குன்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா nirmala sitharaman அவர்கள் வந்து கோவைக்கு வந்தார். கொடிசியா வளாகத்தில் நடைபெற்ற ஒரு கடன் வழங்கும் முகாம்ல வந்து முதல் முறையாக இப்படி nirmala sitharamanஐ நேரடியாக ஒரு கேள்வி கேட்டவர் வந்து கோவையை சேர்ந்த தொழிலதிபர் ஒருத்தர் தான் கேட்டார். உடனே அவங்க வாங்க மேடைக்கு வாங்க பேசுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் கொடுத்த பின்னாடி வந்து அந்த பேப்பர்ஸை கூட வாங்கம்மா இது பண்ணிட்டு போனாங்க. ஆக nirmala sitharamanஉடைய நடவடிக்கைகள் வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லோருக்குமே தெரியும். அவர் வந்து மக்களை மதிப்பவர் அல்ல, இன்னும் சொல்ல போனால் அவர் மக்களினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் அல்ல. அவர் மிக முக்கிய பொறுப்பை அவர் வகித்தாலும் கூட அவர் புறவாசல் வழியாக வந்தவர். அதிகாரத்திற்கு வந்து அவர் நேரடியாக மக்களை சந்தித்து வெற்றி பெற்று வரல. மாநிலங்களவையில் நியமன எம்பியாக உள்ளே வந்து அதன் மூலமாக பாதுகாப்புத்துறை அமைச்சராக, அதன் மூலமாக நிதியமைச்சராக இருக்கிற காரணத்தினால அவர் வந்து என்னைக்குமே அவர் மக்களை மதிச்சதில்லை, மக்களுடைய கஷ்டங்களை மக்களுடைய வேதனைகளை பற்றி அவர் சிந்தித்ததில்லை. முன்பே வந்து GST வரும்பொழுது ஹோட்டல்ல சாப்பிட போனா GST வருது அப்படின்னு கேட்கும்போது உங்களை யார் ஹோட்டல்ல சாப்பிட போக சொன்னா, வீட்டுல சாப்பிடுங்க, வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க என்று சொன்னவர் தான். இதுக்கும் நீங்க வந்து பிரெஞ்சு புரட்சியின் போது பசி பஞ்சம் என்ற இங்கே போனப்ப அந்த ராணி வந்து அந்த மக்களை பார்த்து கேள்வி கேட்டாங்க இல்லையா, அவருடைய வழியை பார்த்து. அதுவும் இதுவும் வந்து ஒன்றுதான். அப்படிப்பட்டவராகத்தான் nirmala sitharaman இருக்கிறார். ஆனா இன்று இதுவரை பார்த்தீங்கன்னா நீங்க தென்னிந்தியாவிற்கு மேல் தாண்டி வந்து இப்படி ஆட்சி அதிகாரத்திற்கு உள்ளவர்களை, அதுல nirmala sitharaman போன்றவர்களை வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஆற்றலோடு இதுவரைக்கும் யாரும் இல்லை. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கிளம்பியதை போல ஒரு விழிப்புணர்வு வந்து இன்றைக்கு எல்லா பக்கத்துலையும் கிளம்பி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்வில் பார்க்க முடியுது. அதாவது விக்ஷித் பாரத் 2047 அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, அதாவது நாங்க இந்தியாவை வந்து 100 ஆண்டுகளில் மாற்றி விடுவோம் அப்படின்னு 2047 நான் பயங்கரமா மாத்திடுவோம்னு சொல்லி இவங்க ஒரு திட்டத்தை விக்ஷித் பாரத் 2047ன்னு ஒரு திட்டத்தை தொடங்கினார். அந்த திட்டத்தினுடைய vision for Indian financial market அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தான் வந்து அன்றைக்கு மும்பையில பிஎஸ்சியில பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நடந்தது. அப்போ அதில் வந்த அந்த பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு புரோக்கர் வந்து தரகர் வந்து எழுந்து கேள்வி கேட்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப இந்த தொழில்ல வந்து ரிஸ்க் எல்லாமே நாங்க தான் எடுக்கிறோம், நான் தான் இதுக்காக இன்வெஸ்ட் பண்றேன், நான் தான் இதற்கு தேவையான ரிஸ்க் எல்லாமே பண்றேன். ஆனா அரசு இதில் எதையுமே செய்யாமல் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி வாங்குறீங்க, ஐஜிஎஸ்டி வாங்குறீங்க, இன்டகிரேட்டட் குட் அண்ட் சர்வீஸ் tax வாங்குறீங்க, அதே போல வந்து முத்திரைத்தாள் கட்டணம் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி வாங்குறீங்க, செக்யூரிட்டிஸ் டிரான்சாக்ஷன் ஆக்ட்னு ஒன்று டேக்ஸ்ன்னு சொல்லி எஸ்டிடின்னு வாங்குறீங்க, அடுத்து வந்து long term capital gain tax LTGC வாங்குறீங்க. இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் இப்படி எங்கள்கிட்ட இருந்து நான் எங்களுடைய சம்பாத்தியம் முழுக்க உங்கள்கிட்ட வந்து இப்படி வரியின் பெயராலேயே சென்று விடுகிறது. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னுடைய தொழிலுக்கு நீங்க ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி, அதாவது இப்போ ஒர்க் பண்றவன் ஒர்க்கிங் பார்ட்னர், பணமாவது போடுறவன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர். அப்போ அவன் வந்து பணம் மட்டும் போடுவான், ஒர்க் பண்றவன் ஒர்க் பண்ணுவான். ஆனா நான் எதையுமே செய்ய மாட்டேன், உன்கிட்ட இருந்து லாபத்தை மட்டும் எடுத்துக்கிருவேன் அப்படிங்கிறவன் தான் ஸ்லீப்பிங் பார்ட்னர். அப்போ வந்து இந்த அரசு, ஒன்றிய அரசு ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னரை போல என் தொழில இருந்து என்னுடைய பணத்தை ஃபுல்லா எடுத்துக்குது என்று சொல்லி ஒரு உரிமை குரல் கேட்கிறார். இப்போ இப்படி குரல் கொடுக்கும் பொழுது நீங்க என்ன செய்யணும், இந்த துறை சார்ந்து நீங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதற்கு விளக்கத்தை சொல்ல வேண்டும். ஆனால் அதை வந்து அந்த அம்மையார் சொன்னாரா அப்படின்னா சொல்லலை. அவர் அது மட்டும் இல்லை, அடுத்து சொல்றாரு, என் தொழில் தான் இப்படி இருக்கு, சரி நான் ஏதோ ஒண்ணு இதெல்லாம் தாண்டி நான் ஏதோ சம்பாரிச்சிட்டேன், ஒரு மும்பையில ஒரு வீடு வாங்கி நான் செட்டில் ஆகணும்னு நினைச்சா கூட அங்கே வந்து கேஷ் டிரான்சாக்ஷனை நீங்க கம்ப்ளீட்டா இது பண்ணிட்டீங்க, வந்து ஒன்லி செக்கா இதாக தான் நீங்க பே பண்ணணும். அப்படி நான் செக்கா பே பண்ணும்போது எனக்கு வந்து ஜிஎஸ்டியே வந்து 11% ஆகுது. இப்போ மும்பை போன்ற ஒரு நகரத்தில் நீங்க வீடு வாங்குறதுக்கே பல கோடிகள் பல லட்சங்கள் நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது. அப்ப அதுல 11% யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க உதாரணத்துக்கு வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்குறீங்க இல்ல அப்படின்னா, அப்ப அதற்கு கூடுதலாகவே ஒரு 11% டேக்ஸ்னா 11,10,000 ஆயிடும். இதே 1 கோடியா இருந்தா 1 கோடியே 10 லட்சம் 11 லட்சம் ரூபாய் ஆயிடும். இப்படி வந்து கூடுதல் செலவுக்கு நான் இதுக்கே என்னால தயார் பண்ண முடியாது, நான் இது வேற எனக்கு 11% கூடுதல் ஆகுதே அப்படின்னு வந்து கேட்கிறார். அப்போ நீங்கள் எதற்காக வரி வருவாய் அப்படிங்கிறத நீங்க அவருக்கு விளக்கி இருக்க வேண்டும். இந்த வரி வருவாயின் மூலமாக உங்களுக்கு என்ன வசதிகள் கிடைக்கிறது திருப்பி, இல்லை உங்க தொழிலுக்கு இந்த அரசு எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, இதெல்லாம் சொல்லணுமே தவிர இவர்களிடம் சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை அப்படிங்கிறதான் வந்து இவங்களுடைய பதில் காட்டு. என்ன சொல்றாங்கன்னா, as a sleeping partner I can't say anything அப்படிங்கிறாங்க. நான் தான் ஸ்லீப்பிங் பார்ட்னர் தானே, நான் எதுவும் சொல்ல தேவையில்லை என்று சொல்லிவிட்டு எழுந்து போகிறார். அப்போ இது வந்து நான் மீண்டும் மீண்டும் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நிர்மலா சீதாராமனுடைய ஆணவம், அவருடைய உடல் மொழி, அவர் நடந்து கொள்ளுகிற விதம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, மற்றவர்கள் வந்து மனிதனே இல்லை, அதாவது அவன் வந்து விலங்கினும் கீழாக தனக்கு எதிரே இருப்பவர்களை நடத்துவதை போன்ற ஒரு மனோபாவத்தோடு தான் nirmala sitharaman தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறார். அதில் ஒரு விதமா தான் நேத்தும் அதே தான் திருப்பி பண்ணியிருக்காங்க.
அதுல கூட ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எடுத்த உடனே அவருடைய கேள்விக்கு nirmala sitharaman பதில் சொல்லல. நெறியாளர் டக்குன்னு கூப்பிடுறாரு, என்கிட்ட இதுல பதில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நெறியாளர் அந்த நிகழ்ச்சியை முடிக்கிறதுக்கு பாக்குறாங்க. அதன் பின்பு கேமராலாம் வச்சிருக்கிறாங்க, அப்புறம் பெரிய இஷ்யூ ஆயிரும் அப்படின்றக்காண்டி எனக்கு இதுக்கு பதில் இல்லை அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளால பார்க்க முடியுது. எடுத்த உடனே நெறியாளரிடம் சொல்லி அவர் அந்த நிகழ்ச்சியை முடிப்பதற்காக தான் மும்முரமா செயல்பட்டதையும் நம்மளால அந்த வீடியோவை பார்க்க முடியுது.
கண்டிப்பா அவர் வந்து என்னன்னா அந்த பதிலுக்கு பதில் சொல்லணும், சொல்லல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த கேள்வி கேட்டவரை அவமதிப்பது. அன்றைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போறீங்க, அப்படிப்பட்டவங்க வந்து நீங்க உங்க தலைவர் மாதிரியே உங்க பிரதமர் மாதிரியே நீங்க ஒன் சைடா ரேடியோல பேசிட்டு போயிட வேண்டியதானே. எதற்காக நீங்க பொது நிகழ்ச்சிக்கு வர்றீங்க? ஒரு கேள்வி நேரம்னு ஒண்ணு ஏன் வைக்கிறீங்க? இப்ப நீங்க ஒரு கொஸ்டின் அவர்னு சொல்லிட்டீங்கன்னா அங்க கேட்கப்படுகிற கேள்விக்கு முறையான பதிலை தருவதுதான் நாகரிகம், அவை நாகரிகம். இல்ல நீங்க அதையே செய்ய தேவையில்லை, நான் மட்டும் தான் பேசுவேன், நான் பேசிட்டு கிளம்பி போயிடுவேன் அப்படின்னா அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்க பேச்சை மட்டும் கேட்கறவங்க வந்துட்டு போறாங்க. இப்போ நீங்க வந்து வந்தால் அமைச்சரோடு உரையாடலாம்னா தான் 4 பேர் வந்து சில பிரச்சனைகளை வைப்போம், அதற்கு அமைச்சர் ஏதாவது ஒரு தீர்வை தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இப்படி இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. நான் என்ன சொல்றேன், நீங்க இப்படி இருக்குன்னா அப்ப நீங்க சில புள்ளி விவரங்கள் கொடுத்து அவரை திருப்திப்படுத்தணும். இல்லை ஏதோ ஒரு அவர் திருப்தி அடையவில்லை என்று சொன்னாலும் கூட அதற்கு ஏதோ ஒரு பதிலாவது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனா இது தொடர்ச்சியா எதை காட்டுது அப்படின்னா, இந்த அரசு அமைந்ததிலிருந்து, அதாவது பாஜகவினுடைய அரசு, modi அரசு அமைந்ததிலிருந்து அவங்க வந்து தனிநபரிடம் அதிகமாக வரிகளை பெற்றுக் கொள்வதன் மூலமாக கார்பரேட் தொழில் நிறுவனங்களுக்கு அதிகமாக வந்து சலுகை செய்கிறார்கள். இதைத்தான் திரும்பி திரும்பி சொல்றாங்க. இப்ப ராகுல் கூட பரப்புரையில என்ன சொல்றாரு, ராகுலுக்கு வேண்டிய ஒரு 16 தொழில் நிறுவனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொகையெல்லாம் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அதெல்லாம் கிடைச்சா அது அடிமட்ட மக்களுக்கு வந்தா அது இன்னும் நன்மை பயக்கும் அப்படிங்கிறார். இப்ப அதைத்தான் வந்து புள்ளி விவரமும் சொல்லுது. இப்ப நீங்க வந்து modi ஆட்சிக்கு முன்பாக வருமான வரி எவ்வளவு இருந்தது அப்படின்னா, அதாவது 2.6 லட்சம் கோடி வந்து வருமான வரி வந்து இந்தியா முழுக்க கிடைத்தது. ஆனா modi வந்த பிறகு இப்போது இந்தியா முழுக்க நமக்கு வருமான வரி மூலம் கிடைக்கிற வருவாய் எவ்வளவு அரசுக்குன்னு பாத்தீங்கன்னா 5.6 லட்சம் கோடி. அப்ப இது வந்து வருமான வரி என்பது ஒரு தனிநபர் செலுத்துகிறது. ஆனா அதே நேரத்தில் கார்பரேட் டாக்ஸ், தொழில் நிறுவனங்கள் செலுத்துகிற வரியை பார்த்தீங்க அப்படின்னா modi ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக 4.3 லட்சம் கோடி இருந்தது. ஆனா இப்ப modi ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போதைய நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5.5 லட்சம் கோடி. அப்போ இந்தியா முழுக்க தனிநபராக ஒவ்வொருத்தனும் சம்பாரிச்சு வாயை கட்டி வைத்த கட்டி அவன் சம்பாரிச்சு அவன் கட்டுற வரி வந்து 5.6 லட்சம் கோடி. ஆனால் தொழில் நிறுவனங்கள் ஒரு பெரும் பணத்தை முதலீடு செய்து பெரும் பணத்தை லாபம் ஈட்டி அவன் கட்டுற கார்பரேட் டாக்ஸ் வந்து 5.5 லட்சம் கோடி. அப்போ இது எதை காட்டுது? வருமான வரி வந்து மோடியுடைய ஆட்சி காலத்தில் 117% கூடியிருக்கிறது. ஆனா அப்போ அதே கம்பாரிசன் அதே மாதிரி ஒரு 100% டபுள் மடங்கு ஆகணும் இல்லையா கார்பரேட் டாக்ஸ். கார்பரேட் டாக்ஸ் வந்து வெறும் 28% தான் கூடியிருக்கு. 4.4 லட்சத்துல இருந்து 4.3 லட்சத்துல இருந்து 5.5 லட்சம் கோடி தான் வந்திருக்கு. அப்போ இவர்கள் வந்து தொழில் நிறுவனங்களுக்கு வந்து நிறைய வந்து இது கொடுக்குறாங்க, லிவரேஜ் கொடுக்குறாங்க, மக்கள் மீது தான் தங்களுடைய வரிச்சுமையெல்லாம் திணிக்கிறாங்கன்னு மக்கள் பேசுவதை இந்த புள்ளி விவரம் வந்து உண்மை என்று சொல்லுது. அதே போல ஒரு இந்தியாவுக்கு ஒன்றியம் முழுக்க வருகிற ஒரு வருவாய், வரி வருவாயில கார்பரேட் டாக்ஸோட அளவு எவ்வளவுன்னு பாத்தீங்க அப்படின்னா 2014-15 பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஒன்றியத்திற்கு அரசுக்கு வரக்கூடிய வரி வருவாயில கார்பரேட் வரியினுடைய பங்கு பாத்தீங்கன்னா 34.5%.
சார், நீங்க சொல்ற
ஆனா அதே இது வந்து 2021-22 நிதியாண்டில் பாத்தீங்கன்னா 24.7%. ஒரு காவாசி கூட தொழில் நிறுவனங்கள் தரல. ஆனால் இந்த தொழில் நிறுவனங்கள் இந்த அரசின் இருந்து எவ்வளவு பெறுகிறதுன்னு பாத்தீங்கன்னா, அப்போ இதே காவாசி தான் பெறுதான்னு பாத்தீங்கன்னா எவ்வளவோ வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் சலுகைகள் கிடைக்குது, மக்களுக்கு கிடைக்கல. ஆக இது எல்லாமே வந்து modi நடத்துகிற அந்த ஆட்சி மக்களுக்கானதல்ல, இது வந்து வெறும் பெரும் முதலாளிகளுக்கானது அப்படிங்கிறத தான் உணர்வு.